தோத்தது மறுபடியும் பிரச்சனை இல்லை. இந்த போஸ்ட் மேட்ச் ஒரு பேச்சை பேசியிருக்காரு பாருங்க, அதாவது திமிரன் உச்சம். திமிருனா திமிரு, அப்படிப்பட்ட உச்சம். நான் இருக்கிறத இருக்கிறத பிசிசிஐ டிசைட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த இந்த கம்பீர் தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயித்தேன், ஏஷியா கப்பும் ஜெயிச்சேன்னு சொல்கிறார். அசிங்கமாக இல்லை இது? ட்ரா பண்ணோங்கிறங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன ட்ரா பண்ணீங்க? சிராஜோட ஒரு மாஸ்டர் பர்ஃபார்மன்ஸ், ஒரு ஃபோர் ஓவர் ஸ்பெல்லு. இதை போய் பெருமைப்பட்டு பேசி பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போ இது பண்ணி போட்டி பண்ணி, என்ன போட்டி போட்டீங்க? அவங்கள எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணினாதான் இந்தியனோட இந்தியா டெஸ்ட் டீம் உருப்படும். இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் ரெட் பால்ல இருந்ததுன்னா சத்தியமாக ஒரு பர்சனல் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸுக்கு ஒரு டீமை எடுத்து குட்டிச்சோறு பண்ணி இந்தியாங்கிற ஒரு இந்தியன் கிரிக்கெட்டுங்கிறது வேர்ல்டு மேப்பில் எங்கேயோ இருந்ததை வந்து அவங்க கொண்டு போய் சாக்கடையில் தள்ளி, உங்களுக்கு டேர்னிங் ட்ராக்லேயும் ஆட தெரியாது, பால் ஷார்ட்டாக வந்துன்னா கெந்தி கெந்தி கொடுத்துட்டு வருவீங்க, அதுவும் ஆட தெரியாது. அப்போ நீங்கள் உங்களோட பேட்டிங்கோட குவாலிட்டி என்னவா இருக்குது? அவரை ஒரு போ ஒரு ஆல்ரவுண்டராக கன்சிடர் பண்ணிட்டு அவர்கிட்ட போலிங்கும் எதிர்பார்த்த ஒரு இடத்துல அவரை நீங்கள் போலிங்க்கு யூஸே பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஓட்டை விழுது இல்லை.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட ரமேஷ் சார் இணைஞ்சிருக்காங்க. என்ன எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு இப்போ எல்லாருக்குமே தெரியும். இந்தியா ரெண்டாவது முறையாக சவுத் ஆஃப்ரிக்கா கூட, அதுவும் ஹோமில் வந்து ஒயிட் வாஷ் ஆயிருக்காங்க. வித்தின் அ டுவெல் மந்த்ஸ் வந்துட்டு இந்தியா ஹோமில் ரெண்டாவது சீரீஸ், அதாவது சொல்லப்போனால் நியூசிலாந்து சீரீஸும் ஒயிட் வாஷ் ஆயிருக்கும், அடுத்து சவுத் ஆஃப்ரிக்கன் சீரீஸும் வந்து ஒயிட் வாஷ் ஆயிருக்கும். அதாவது இங்கிலாந்தில் வந்து நம்ம சீரீஸை ட்ரா பண்ணோம், சரி இதுக்கப்புறம் வந்துட்டு டெஸ்ட்டு பெரிய லெவலில் இந்தியா வந்துட்டு இருக்குன்னு போ போகும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க? இந்தியா வந்து டெஸ்ட் கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறந்துட்டு வராங்களா?
இந்தியா டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறத மறந்துட்டு வராங்கன்னு சொல்கிறத மறக்கடிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சில வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்னாலேங்கிறத நான் ஓப்பனாகவே ஸ்ட்ரைட்டாகவே அந்த பாயிண்ட்டுக்கு வரேன். பட் இது ரொம்ப என்ன சொல்லலாம், ரொம்ப it's matter to be கன்சர்ன்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயம் இது. இவ்வளோ மட்டமாக தோக்கடிச்சு நம்ம நம்ம திருப்பி திருப்பி நம்ம பேசுகிறோம், எப்போவுமே பேசுகிற ஒரு விஷயந்தான். தோல்விங்கிறது பிரச்சனையே கிடையாதுங்க. தோல்விங்கிறது வந்து ஒரு கேம்னு எடுத்தால், ஒரு விளையாட்டுன்னு எடுத்தால், ஈவன் வாழ்க்கையிலேயே கூட தோல்விங்கிறதுலாம் சகஜம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த தோல்வியிலேருந்து நம்ம என்ன பாடத்தை கற்றுக்குறோங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு ஒரு பாடம் கற்றுக்கப்படாத தோல்வி நம்ம திருப்பி திருப்பி அதை பண்ணிட்டு இருந்தால் அது வந்து அது சாய்ஸ் ஆகிடும். அது நீங்கள் அதை தேர்வு பண்ணுறீங்கன்னு அர்த்தம், நீங்கள் தோல்வியை வந்து தேர்வு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆகிடும். அது அது உங்களுக்கு ஹேபிட் ஆகிடும். தோக்கிறதுங்கிறது ஒரு பழக்கப்பட்ட ஒரு விஷயம் மாதிரி ஆகிடும். நீங்கள் ஜெயிக்கிறதே உங்களுக்கு பிடிக்காம கூட போகிற மாதிரி ஆகிடும். கிட்டத்தட்ட அப்படி தான் ஆயிடுச்சு இப்போது. அதாவது ஒரு தனிப்படி ஒரு தனிப்பட்ட மனுஷனோட விருப்பு வெறுப்போட காரணத்தினால பவர்ஃபுல்லாக இருந்த ஒரு இந்தியன் டீம் வந்து இன்றைக்கி வந்து அதள பாதாளத்துக்கு தள்ளப்பட்டிருக்கு டெஸ்ட் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். இதுக்கு வந்து நம்ம ஒயிட் பால் கிரிக்கெட்டில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி அடித்தோம், ஏஷியா கப் அடித்தோம் அப்படிலாம் சொல்லிட்டு அந்த மாதிரியான அந்த போர்வையெல்லாம் எடுத்து போத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது வேற, இது வேறு. நம்ம பேசுறது பூராவே டெஸ்ட் கிரிக்கெட்டை பற்றி தான் பேசுகிறோம். இந்த டெஸ்ட் கிரிக்கெட் வந்து மறுபடியும் சொல்கிறேன், அதள பாதாளத்தில் தள்ளப்பட்டு விட்டது. அது அப்படி தான் நான் சொல்லணும்.
சார், முதல்ல நம்ம ஒரு டீம் லெவன் அப்படின்னு வருவோம் சார். டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு எந்த மாதிரியான லெவன் வந்து சூட்டபிள் சார்? அதுவும் பொதுவாக இந்தியன் ஹோம் கப், இந்தியன் ஹோமை பொறுத்த வரைக்கும்.
நல்ல கொஸ்டின். டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு என்ன மாதிரியான டீம் எடுக்கப்படணும் அப்படின்னு சொன்னால், ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா, இன்றைக்கி இருக்கிற இந்தியன் டெஸ்ட் டீம் எடுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சாலே போதும். இந்த மாதிரி எடுக்க எடுக்க எடுக்கக்கூடாது, டீம்னா இப்படி இருக்கக்கூடாதுன்னு how to two இட்டுங்கிறத விட how not to two இட்டுங்கிறது கற்றுக்கணும் இப்போ இந்த டீமை பொறுத்த வரைக்கும்.
டீமுக்கு மூணு விக்கெட் கீப்பர் இருக்காங்க லெவன்ஸில். அதே போல் ஒரு எக்கச்சக்க ஆல்ரவுண்டர்ஸ் இருக்காங்க, எக்கச்சக்க லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இருக்காங்க. ஒரு மாதிரியா தினுசா தான் சார் இருக்காங்க.
சரி, இந்த செலக்டர்ஸ் அண்ட் இந்த மேனேஜ்மெண்ட்டோட மைண்ட் செட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா சந்தோஷ், பூராவே உங்களுக்கு வந்து இந்த ஒயிட் பால் செட்டப்பில் தான் இருந்திருக்காங்க. அந்த அதனால இந்த ஒயிட் பாலோட மைண்ட் செட்டோடய நீங்கள் ரெட் பால் கிரிக்கெட்டுக்கு வந்தீங்கன்னா, ஒருவேளை ரெட் பால் கிரிக்கெட்டில் ஒயிட் ட்ரெஸ் போடுறதுனால இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டு தான் இதுக்கும் அப்ளிகபிள்னு நினச்சாங்களோ என்ன தெரியாது. அதை நீங்கள் அந்த அந்த மைண்ட் செட்டோட இதுக்கு வந்தீங்கன்னா இப்போ டீம் எடுக்க முடியாது. நீங்கள் நீங்கள் இப்படி தான் ஆகும் டீம் எடுக்கும்போது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது ஸ்பெஷலிஸ்ட் வச்சு ஆடக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் வந்து பேட்டிங்னு எடுத்தால் அவன் ஃபுல் ஃப்ளெட்ஜட் பேட்ஸ்மேனாக இருக்கணும், போலிங்னு எடுத்தால் அவன் ஃபுல் ஃப்ளெட்ஜட் போலராக இருக்கணும், wicket keeper wicket keeper cum பேட்ஸ்மேனாக இருக்கணும், not batsman cum wicket keeper. இதெல்லாம் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு வந்து இதெல்லாம் சில நியதிகள், இதெல்லாம் ஃபாலோ பண்ணப்படணும். இப்படிலாம் இருந்தால் தான் டெஸ்ட் கிரிக்கெட் ஆட முடியும், டெஸ்ட் கிரிக்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக பர்ஃபார்ம் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு ஒரு டெஸ்ட் டீம் பூராவே ஆல்ரவுண்டர்ஸை லோட் பண்ணீங்கன்னு வைங்க. நம்ம ஏற்கனவே இதை பற்றி நிறைய தடவை பேசிட்டோம். நான் ஒரே ஆல்ரவுண்டர்ஸாக லோட் பண்ணி இவங்க வந்து இவங்ககிட்ட நான் போலிங்கும் எதிர்பார்ப்பேன், பேட்டிங் எதிர்பார்ப்பேன் அப்படின்னா அவன் ஏதாவது ஒன்று மட்டும் பண்ணுறான், இன்னொன்று பண்ண மாட்டேங்கிறான். நீங்கள் அந்த அவன் எப்போ இன்னொன்று பண்ணலையோ அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு ஓட்டை விழுது. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னால், இப்போ ஜடேஜா பேர் சொல்லியே சொல்லலாமே, சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பேசுகிறேன். ஜடேஜா எடுத்துக்கோங்களேன். ஜடேஜா வந்து இப்போ ஆர் வாஷிங்டன் சுந்தர் எடுத்துக்கோங்க. வாஷிங்டன் சுந்தர் ஒரு ஆல்ரவுண்டராக எடுக்கிறீங்க, ஒரு ஆஃப் ஸ்பின்னர் அவர் வேறு. அவரை வந்து நம்பர் த்ரீ அனுப்புறீங்க. ஓகே, உங்க இதெல்லாம் உங்களோட டெசிஷன். ஓகே, நம்பர் த்ரீல அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஓகே, நம்பர் த்ரீல அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டாரு as a batsman. As a bowler அவரை நீங்கள் யூஸ் பண்ணீங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் யூஸே பண்ணலை. அப்போது அவரை ஒரு போ ஒரு ஆல்ரவுண்டராக கன்சிடர் பண்ணிட்டு அவர்கிட்ட போலிங்கும் எதிர்பார்த்த ஒரு இடத்துல அவரை நீங்கள் போலிங்க்கு யூஸே பண்ணலை அப்படின்னா அந்த இடத்துல ஒரு ஓட்டை விழுது இல்லை. இந்த மாதிரி எத்தனை ஓட்டைகள் இருக்கும் டீமில். டீம் ஒரு ஒரு மேட்ச் முடியறதுக்குள்ள இந்தியன் டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஓட்டைகள் அதிகமாக இருக்குது. நிரப்பப்பட்ட இடங்களை விட திறந்திருக்கிற இடங்கள் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ண முடியும்? நீங்கள் வந்து நம்ம பேர் சொன்னால் இவங்களுக்கெல்லாம் சில பேர் கோவம் வருது. ஹர்ஷித் ராணா பற்றி நம்ம பேசும்போது ரொம்ப சொன்னாங்க, எங்கே இப்போ இன்னைக்கு அவர் காணவே காணுமே, ஏன் திடீர்னு அவர் மேலே உங்களுக்கு காதல் போயிடுச்சா நாலு பேர் பேசினோடனே? ஆ அதனால சி அப்படி இல்லை, உங்களுக்கு குவாலிட்டி அவ்வளோதாங்கிறது தெரிஞ்சு போகுது. அது அதுதான் முதல்லேருந்து நம்ம சொல்கிறோம். இப்போது நீங்கள் இப்படி சொல்லாமே, இப்போ கருண் நாயர் மாதிரி ஒரு ஒரு பேட்ஸ்மேன் எடுத்துக்கோங்க. ரெட் பால் கிரிக்கெட்டில் தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டா ஒரு ஆள். இன்னும் ஒரு அந்த மாதிரி சொல்லணும், ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பேரை நீங்கள் இந்தியாவில் ஒரு பத்து பதினஞ்சு பேரை நீங்கள் பேசணும் அப்படின்னா, இவங்கெல்லாம் ரெட் பால் கிரிக்கெட்டில் தன்னை ஊற வச்ச ஆளுங்க. இவங்க ஒயிட் பால் கிரிக்கெட்டில் என்ன பண்ணுறாங்கிறதெல்லாம் ஓரமாக எடுத்து வச்சிருங்க. இப்போ ஒயிட் பாலை பற்றியே பேச வேண்டாம். ரெட் பால் கிரிக்கெட்டில் அவ்வளோ அவ்வளோ கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு டொமஸ்டிக் கிரிக்கெட்டில். அவர் வந்து எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு கெஞ்சி கதறினார். நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்க இங்கிலாந்துக்கு, அவருக்கு சான்ஸும் கொடுத்தீங்க, நன்றி பாராட்டுகள். அவர் இங்கிலாந்துலேயே பர்ஃபார்ம் பண்ணார். டொமஸ்டிக் கிரிக்கெட்டில் அடித்தது பூரா இங்கிலாந்துலேயே அடித்தார், இந்தியாவில் தானே அடித்தார். அப்போ இந்தியன் சீரீஸில் அவர் ஆடணும்ல. நீங்கள் இங்கிலாந்து சீரீஸுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அவர் பேத்தட்டிக்காக ஃபெயில் ஆனார்னு சொல்ல முடியாது. இன்ஃபேக்ட் கடைசி டெஸ்ட் இந்தியா ஜெயிச்ச டெஸ்ட்டில் அவர் அடித்த ஐம்பது வந்து ரொம்ப குரூஷியல். நிறைய பேர் அதை ரொம்ப கன்வீனியண்ட்டாக மறக்கிறாங்க. அந்த அந்த செலக்டிவ் அன் அம்னீஷான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி சில பேருக்கு அந்த மாதிரியான ஒரு அம்னீஷா உண்டு. அது வந்து அவருக்கு அவர் அடித்த அந்த ஐம்பது வந்து ரொம்ப குரூஷியல், லாஸ்ட் டெஸ்ட் மேட்ச் அடித்தது. ஓகே, அந்த மாதிரி அவர் அந்த மாதிரி பர்ஃபார்ம் பண்ணியும் அவருடைய கோட்டைன்னு கருதப்படுற இடத்துல அவர் டீம்லேயே எடுக்கல நீங்கள். ஓகே, ஸ்ரேயாஸ் ஐயர் அவர் அடிக்காத ரன்ஸு கிடையாது இந்தியன் சாயிலில். பட் இந்தியன் டெஸ்ட் டீம்னு வரும்போது அவர் கன்சிடரே பண்ணல நீங்கள். சர்ஃப்ராஸ் கான் என்ன ஆச்சு அவருக்கு, என்ன ஆச்சு? ஒரு செஞ்சுரி வேறு அடிச்சிருக்காரு அவர்.
ஆமாம், நியூசிலாந்து சீரீஸில்
அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாற்பதுங்கிறது சாதாரணமாக ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அடிக்கிற ஒரு ஆள்.
அஜித் அகர்கர் இதை குறித்து பேசும்போது, அதாவது லாஸ்ட்டு சீரீஸில் வந்து அவருக்கு ஏன் இடம் அளிக்கப்படலை அப்படிங்கும்போது அவர்கிட்ட நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோம், பட் ஆனால் பெருசாக ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணலங்கிற மாதிரி தான் அஜித் அகர்கருமே சொல்லியிருந்தார் அந்த பேட்டிகள்லாம்.
என்னது எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க, என்னது நீங்கள் இது நடக்கலை? நீங்கள் இப்போ நீங்கள் எடுத்த ஆளுங்கக்கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டீங்க, அவங்க என்ன கொடுத்துட்டாங்க உங்களுக்கு? இதெல்லாம் ஒரு ஒரு பேச்சு, அதெல்லாம் ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கிற ஒரு ரெஸ்பான்சிபிளாக இருக்கிற ஒரு கோச் வாயிலேருந்து வரக்கூடிய வார்த்தைகளா இதெல்லாம்? அவர்கிட்ட நாங்கள் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்க்குறோன்னா போகும்போது கெட்டி சட்னி சொல்லிட்டு போகணும், அந்த மாதிரி ஜோக்கு தான் ஞாபகம் வருது எனக்கு. ஸோ இது இதெல்லாம் வந்து கேனத்தனமான ஒரு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன்ஸ், இதெல்லாம் அர்த்தம் இல்லாத விஷயங்கள். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அந்த மாதிரி ஆளுங்களை இந்த ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ்ன்னு சொல்கிற மாதிரி எடுக்கிறது இல்லை. நீங்கள் நீங்கள் இப்போது வாஷிங்டன் சுந்தரை எடுக்கிறீங்க, வாஷிங்டன் சுந்தரை நம்பர் த்ரீ ஆட வைக்கிறீங்க. எதுக்காக அவர் நம்பர் த்ரீ ஆடணும்? எனக்கு புரியல. எனக்கு நம்பர் த்ரீ ஆடுற ஆடுறதுக்கு இந்தியாவில் ஆளே இல்லையா? ஒரு ஆல்ரவுண்டர் தான் உங்களுக்கு தேவையா? ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜ் பேட்ஸ்மேனே இல்லையா? நீங்கள் அவர் ஆல்ரவுண்டராக எடுத்து நீங்கள் நம்பர் த்ரீ ஆட நம்பர் த்ரீயும் ஆட வைக்க போகிறேன், போலிங்கும் கொடுக்க போகிறேங்கிற மாதிரி இருந்ததுன்னா பரவாயில்ல. போலிங் கொடுக்கல, அப்போ நீங்கள் அவரை ஃபுல் ஃபிளெட்ஜ் பேட்ஸ்மேனாக தானே பார்க்குறீங்க. அப்போ ஃபுல் ஃபிளெட்ஜ் பேட்ஸ்மேனாக வாஷிங்டன் சுந்தரை விட பெட்டர் பேட்ஸ்மேன் இல்லையா?
அவரை விட சீனியர் பேட்ஸ்மேன் இல்லையா இந்தியாவில்? எடுத்து கொடுத்தா என்ன பண்ணுவாங்க இவங்க? ஸோ இவங்களுக்கு வந்து அவங்களுக்கு தேவையான ஒரு பிளேயர் எடுக்கும்போது அதுக்கு அவங்க சப்ப கட்டுற க பேச்சு வந்து ஒரு மாதிரி இருக்கும். தேவையில்லாத ஒரு பிளேயர்னு வந்தால் அவ அதை பற்றி அவங்க சொல்கிற குறைகள் ஒரு மாதிரி இருக்கும்.
சார், முதல் டெஸ்ட்ல நம்பர் த்ரீ இறக்கப்பட்ட வாஷிங்டன் சுந்தர் அடுத்த டெஸ்ட்ல வேற வேற இடத்துல இறங்குற அது
எத்தனை பேருங்க ஆடி இருக்காங்க? இப்போ கம்பீர் வந்து கோச்சாக வந்ததுக்கப்புறம் நம்பர் த்ரீல எத்தனை பேர் ஆடிருக்காங்க?
ஏழு பேருக்கு மேல சார்.
ஏழு பேரோ எட்டு பேரும் ஆடி இருக்காங்க. அவருக்கு மொத்தமாக பண்ணியிருக்கிறதே அவ்வளோ பதினஞ்சு டெஸ்ட்டா?
ஆமா சார்.
பதினஞ்சா பதினெட்டு டெஸ்ட் லீட் பண்ணியிருக்காரு, ஐ மீன் கோச் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான்.
ஆமா
அதில் வந்து ஏழு எட்டு நம்பர் த்ரீ ஆடி இருக்காங்க. என்ன கன்சிஸ்டன்சி இருக்குது? நீங்கள் தொடர்ந்து கொடுக்கணும் இல்லை? உங்களுக்கு ஒரு ஆள் மேலே நம்பிக்கை வைக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து கொடுக்கணும். இப்போ போன மேட்ச் நம்பர் த்ரீ ஆடினாரு. இந்த மேட்ச் சாய் சுதர்ஷன் வந்தோடனே Sai Sudharsan number four four ஆடட்டுமே, number three Washington continue பண்ணியிருக்க வேண்டியது தானே. நீங்கள் எப்போ ஒரு மேலே நம்பிக்கை வச்சு நீங்கள் இடம் கொடுக்குறீங்களோ அதை கண்டினியூ பண்ணணும்ல. இந்த மாதிரி அதுக்கு அடுத்து நம்பர் த்ரீ, அதை விட்டால் நம்பர் எயிட்டு. ஒரு ஆள் நம்பர் எயிட்டில் வரும்போது நீங்கள் அவன் எவ்வளோ பெரிய பேட்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, என்னதான் ஒரு பெரிய இன்னிங்ஸ் அவருக்கு பின்னாடி இருந்தாலும் இருந்தாலும் சரி, பட் நம்பர் எயிட் வரும்போது தெரிஞ்சோ தெரியாமலோ பிடிக்குதோ பிடிக்கலையோ தான் மனசுக்குள்ள தான் ஒரு டெய்லண்டராக தான் மனக்கு நினைக்க தோணும். அது கிரிக்கெட் விளையாடுறவங்களுக்கு தான் அது தெரியும்.
சார், இந்த இடத்த அதாவது இந்த ரோல்ங்கிற விஷயத்த பத்தி பேசும்போது எனக்கு dhoni ஞாபகத்துக்கு வராரு சார். ஏன்னா dhoni நிறைய முறைகள் தோத்தாலும் சரி எதா இருந்தாலும் சரி ஒரு பிளேயருக்கு தன்னுடைய ரோல் என்னங்கிறது தெரியணுங்கிறத அடிக்கடி ஒவ்வொரு தடவையும் அந்த மீட்ல சொல்லிட்டே இருப்பார், அந்த ஸ்பீச்ல இருந்துகிட்டே இருக்கும். பட் இங்க நம்ம கம்பீர் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஃப்ளக்சுவேஷன்ஸ் வந்துட்டு நான் காம்பினேஷன்ஸ்லாம் மாறிக்கிட்டே இருக்கு. லெவன்ஸ்ல மாறது கூட பிரச்சனை இல்லை, பட் பேட்டிங் ஆர்டரே மாறுது இல்லை சார். இது எந்த அளவுக்கு பிளேயரை வந்து பாதிக்கும்னு நினைக்கிறீங்க?
பாதிச்சிருக்க இது வந்து கைப்புண்ணுக்கு கண்ணாடி, அதுக்கு இதான் பாதிச்சிருக்க தெரிஞ்சு போச்சு. உங்களுக்கு ரிசல்ட்டில் தெரியுது இல்லை. பட் இது பாருங்கள், நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் பாயிண்ட் ஒன்னுக்கு போகிறேன். தோக்கிறது வந்து பெருசு இல்லை, ஆனால் அதுலேருந்து என்ன பாடம் கற்றுக்கிட்டோங்கிறது தான் முக்கியம்னு நான் சொன்னேன் இல்லையா. இப்போ இவங்க பாடமே கற்றுக்கல. நீங்கள் வந்து ஏற்கனவே நியூசிலாந்து கிட்ட தோத்தீங்க, என்னெல்லாம் அதுவும் ஒயிட் வாஷ், என்னெல்லாம் பண்ணோம் அந்த மாதிரி நம்ம தோத்ததுக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து அதில் இருந்த தப்புகள் எல்லாத்தையும் களைஞ்சி அதில் உள்ள நிறைகளை மட்டும் எடுத்துட்டு அந்த தப்புக்கு ஒரு ரெமடியல் ஆக்ஷனை கொண்டு வந்து அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. மறுபடியும் அதே மாதிரி ஈடன் கார்டன்ஸுக்கு சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட போயிட்டு டாக்டர்டு பிச்சு, அது அவரே வேற ஓப்பனாக சொல்கிறாரு, நாங்கள் கேட்ட மாதிரி பண்ணி கொடுத்தாங்க பிச்சுன்னு, வெக்கமே இல்லாமல். அந்த மாதிரி இவரே போய் டாக்டர் பண்ணியிருக்காரு. அது பண்ணிட்டு மல்லாக்கப்படுத்து துப்பிட்டீங்க, உங்கள் மேலே தான் விழுந்தது அது. ஸோ அந்த மாதிரி ஆச்சு. அது ஆச்சா முடிஞ்சு போச்சு. எங்களால் டாக்டர்டு பிச்சில் ஆட தெரியல, நாங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணிட்டு போனோம், பட் அந்த பிளேயர்ஸால் ஆட முடியல, புதுசு தானே இந்த பசங்களாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, பிளாசிட் விக்கெட்டு, ஆடக்கூடிய ஒரு விக்கெட்டு, ஐநூறு ரன் அடிக்கிறாங்க சவுத் ஆஃப்ரிக்கா, நானூற்றி எண்பத்தொம்பது ரன் ஐநூறு ரன் கிட்டத்தட்ட அடிக்கிறாங்க. அப்படி அடிக்கிற விக்கெட் தானே நீங்கள் போகிறீங்க, நீங்கள் இரநூறு பேர் அடிக்கிறீங்க.
சார் ரிஷ்
அப்போது உங்களுக்கு பிளாசிட் விக்கெட்டாக இருந்தாலும் அடிக்க தெரியாது, உங்களுக்கு டேர்னிங் ட்ராக்லேயும் ஆட தெரியாது, பால் ஷார்ட்டாக வந்துன்னா கெந்தி கெந்தி கொடுத்துட்டு வருவீங்க, அதுவும் ஆட தெரியாது. இங் ஒரு ஒரு பக்கம் ஹார்மர் விக்கெட் எடுத்துகிட்டே இருக்காருன்னா இன்னொரு பக்கம் மார்க்கோ யான்சன் விக்கெட் எடுக்கிறார். அது எப்படி ஒரு ஃபாஸ்ட் பவுலரும் ஸ்பின்னரும் ரெண்டு பேரும் சேர்ந்து விக்கெட் எடுக்க முடியும் ஒரே விக்கெட்டில்? அப்போ நீங்கள் உங்களோட பேட்டிங்கோட குவாலிட்டி என்னவா இருக்குது? அப்போ அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கிற பே பிளேயர்ஸை தானே டீமில் எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். அதையும் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க. நான் இது அந்த பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். தோத்தது மறுபடியும் பிரச்சனை இல்லை. இந்த போஸ்ட் மேட்ச் ஒரு பேச்சை பேசியிருக்காரு பாருங்க, அதாவது திமிரன் உச்சம். திமிருனா திமிரு, அப்படிப்பட்ட உச்சம். நான் இருக்கிறதே இருக்கிறத பிசிசிஐ டிசைட் பண்ணிக்கிட்டோம். ஆனால் இந்த இந்த கம்பீர் தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயித்தேன், ஏஷியா கப்பும் ஜெயிச்சேன்னு சொல்கிறார். அசிங்கமாக இல்லை இது? நம்ம இப்போ தோத்தது ஒயிட் பால் கிரிக்கெட்டா? இவர் ஜெயிச்சது எல்லாத்தையும் ஒயிட் பால் கிரிக்கெட்டில் ஜெயிச்சதை வந்து ஒரு இந்த ரெட் பாலில் தோத்ததுக்கு மருந்து போட்டுக்க பார்க்குறாரு. அசிங்கமாக இல்லை? அந்த அந்த ஸ்டேச்சர் இருக்கிற ஒரு ஆள் பேசுகிற பேச்சு அது.
சார் கிட்டத்தட்ட நம்மளுடைய ஹோம்ல நம்ம தோக்குறது ஒரு உலகக்கோப்பையை தோத்ததுக்கான சமம் தானே சார்?
டெஃபினட்டாக சொல்கிறேன். நீங்கள் அதை தான் மறுபடியும் சொல்கிறேன், நான் தோத்ததுக்கே நான் வரல சந்தோஷ்.
ஓகே
தோக்கட்டும் பரவாயில்ல, எனக்கு ஒன்றும் இந்த ஐ நானூற்றி எட்டு ரன் டிஃப்ரென்ஸ்ல அங்கே தோப்பீங்க.
சார்.
செகண்ட் திங், இப்போ வந்து அவர் வந்து இங்கிலாந்து சீரீஸை ட்ரா பண்ணணும். குரூவல் வந்து குரூவல் டெஸ்ட் சீரீஸ் அதில் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டி போட்டு ட்ரா பண்ணோங்கிறங்க அப்படின்னு சொல்கிறீங்க. என்ன ட்ரா பண்ணீங்க? இங்கிலாந்து சீரீஸ் என்ன ட்ரா பண்ணீங்க? அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு, அஞ்சாவது நாள் முப்பத்தி ரெண்டு ரன் அடிக்கணும் இங்கிலாண்டு, நாலு விக்கெட் கையில் இருக்குது. சிராஜோட நாலு ஓவர் உங்களுக்கு சீரீஸை மாற்றி கொடுத்தது. இதில் என்ன நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கிறீங்க? ஒரு கோச்சா, ஒரு கேப்டனா? கில்லையும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். இதில் அவங்களுக்கு என்ன கிரெடிட் இருக்குது? அதாவது நான் எதை தெரியுமா நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணலாம்? ஃபர்ஸ்ட் மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க, செகண்ட் மேட்ச் நம்ம ஜெயிச்சோம், தேர்ட் மேட்ச் அவங்க ஜெயிச்சாங்க, ஃபோர்த் மேட்ச் நம்ம ஜெயிச்சோம், ஃபிஃப்த் மேட்ச் நடுவில் ஒரு மேட்ச் ட்ரா ஆச்சு அப்படின்னா பரவாயில்ல. நீங்கள் வந்து அந்த கடைசி நாளில் thirty five runs four wickets in hand England தோக்குறாங்க. சிராஜோட ஒரு மாஸ்டர் பர்ஃபார்மன்ஸ், ஒரு ஃபோர் ஓவர் ஸ்பெல்லு, அந்த அந்த ஒரு என்டையர் சீரீஸை நாலு ஓவர் உங்களுக்கு ட்ரா பண்ணி கொடுத்தது. இல்லைன்னா த்ரீ ஒன் உத. இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது? இதை போய் பெருமைப்பட்டு பேசி பேசிட்டு இருக்காங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு போ இது பண்ணி போட்டி பண்ணி என்ன போட்டி போட்டீங்க? நாலு ஓவரை தவிர three one zero three one loss. அது அந்த நாலு ஓவர் உங்களை மான மரியாதையோட ஃப்ளைட் ஏற்ற வச்சுது அது. ஆ இதுக்கு வந்து பெருமை வேற, காலரை வேற தூக்கி விட்டுக்கிறீங்க அசிங்கமாக இல்லாமல். சரி, இங்கே வந்து ம இந்த போஸ்ட் மேட்ச் இன்டர்வியூவில் அப்படி பேசுகிறாரு. இது வந்து பதினஞ்சு டெஸ்ட்டு கூட ஆடாதவங்க தான் டீமில் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம லாங் ரோப் கொடுக்கணும், நிறைய சான்ஸ் கொடுக்கணும்னு கொடுத்தீங்களா எல்லாருக்கும்? அந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாருக்கும் நிறைய லாங் ரோப் கொடுத்தீங்களா?
உங்களுக்கு தேவையான ஆளுங்க மட்டும் கொடுக்குறீங்கல்ல.
சார், அதே போல் இவங்க அகர்கரும் சரி, கௌதம் கம்பீரும் வந்து அவங்க உள்ள என்ட்ரி கொடுத்ததுலேருந்து அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நாங்கள் டொமஸ்டிக் கிரிக்கெட்டை மதிக்கிறோம், டொமஸ்டிக்கில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறவங்களுக்கு தான் நாங்கள் வந்து நிறைய சான்ஸ் கொடுக்கலான்னு இருக்கோம், இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. பட் நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி எதுவும் நடந்திருக்கா சார்?
இல்லை இல்லை அவங்க முதல்ல அவங்க ஸ்கூலில் என்ன சொல்லி கொடுத்தாங்கங்கிறத தெரிஞ்சுக்கணும். டொமஸ்டிக்னா என்னங்கிறத அவங்க என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்கிறது எனக்கு புரியலையே. அது தெரிஞ்சால் தான் பதில் சொல்ல முடியும். ஏன்னா நம்மளாம் படித்த அந்த டொமஸ்டிக்கே இவங்க கன்சிடர் பண்ணுறதா தெரியல. அதனால அவங்க ஏதாவது டொமஸ்டிக்குங்கிற அர்த்தத்துக்கு ஏதாவது படித்தாங்களா தெரியல. அந்த அவங்க ஸ்கூல் வாத்தியாரை தான் கேட்கணும்.
ஓகே சார், இப்போ நம்ம இங்கே சவுத் ஆஃப்ரிக்காட்டேருந்து நிறையா பாடங்கள் வந்து நம்ம கற்றுக்கிட்டே வந்தோம். இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா சை நம்ம பார்க்குறவங்க சொல்கிறேன் சார், ஹார்மர் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஊர் டொமஸ்டிக் லெஜண்ட்டு, தன்னை வந்து ஒரு டெஸ்ட் கிரிக்கெட்டுக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்டவர்.
இல்லை இல்லை கற்றுக்கவே இல்லை.
இங்கே நம்ம இந்தியாவிலையும் இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய பேரை பேட்ஸ்மேன்ஸை பார்த்துருக்கோம், ஸ்பின்னர்ஸ்லையும் பார்த்துருக்கோம். ஸ்பின்னுக்குன்னே வந்து அதாவது டெஸ்ட்டுக்குன்னே தன்னை அர்ப்பணிச்சிருப்பாங்க. லைக் புஜாராவாக இருக்கலாம், முரளி விஜயா இருக்கலாம், அஸ்வினுமே ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் தன்னை டெஸ்ட்டுக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்டாரு. பட் இங்கே நம்ம வந்து இந்த டி டுவெண்ட்டி அந்த கலாச்சாரத்தில் மாட்டிக்கிட்டு அதை முன்னேற்றுறதுக்காக இங்கே ஃபர்ஸ்ட் கிளாஸ்னு ஒன்று நடந்துட்டு இருக்கு, ரஞ்சி டிராஃபின்னு ஒன்று போகுது, ரொம்ப வருஷமாக ஹெரிட்டேஜாக இருக்குது. அதில் ஒரு டாப் ஸ்கோரரையோ அதில் ஒரு டாப் விக்கெட் டேக்கரையோ எல்லாம் வந்து நம்ம யா கண்டுக்கவே மாட்டேங்கிறோமே, அது என்ன சார்?
அதுதானே பேசணும் சந்தோஷ் இவ்வளோ நேரம். அதுதான் திருப்பி திருப்பி அதான் பேசிகிட்டு இருக்கோம். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயந்தான்.
இல்லை, நீங்கள் ஒரு ஆள் தான் வந்து இங்கிலாந்தில் டிரா ஆகும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த டீமு இன்னைக்கு ஏதோ ஒரு ஒரு விஷயம் நடந்துருச்சு, சிராஜ் காப்பாற்றி விட்டாரு, அதனால இது போயிடுச்சு, பட் இது ஃபியூச்சரில் இந்த டீமை வச்சே போகிறது ரொம்ப பெரிய ஒரு இதாக இருக்கும்னு நீங்கள் தான் சொன்னீங்க. மற்ற எல்லாருமே கொண்டாடினாங்க. அப்போ நீங்கள் தான் சொன்னீங்க இந்த டீமில் இவ்வளோ மிஸ்டேக்ஸ் இருக்குது, இது ஒரு நாள் வெளில தெரியும் போது ரொம்ப மோசமாக இருக்க போகுது அப்படின்னு. அதனால தான் கேட்குறேன்.
கரெக்டு சந்தோஷ். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற ஒரு விஷயம் வந்து, டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது டோட்டலி டிஃப்ரெண்ட் பால் கேம். அதில் வந்து சந் சந்தேகமே பட வேண்டாம் நீங்கள். அது நீங்கள் நம்ம தினம் பார்த்துட்டு இருக்கிற அந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டோ one day cricket T twenty cricket மாதிரி அல்ல. நம்ம அதிகமாக பார்க்குறது இப்போ ஒயிட் ஒயிட் பால் கிரிக்கெட் தான் பார்க்குறோம். ஸோ இதோட இன்ஃப்ளூயன்ஸ் தான் டெஸ்ட் கிரிக்கெட்டுக்கு போகுது. அது நம்ம பார்க்குறவங்க பார்வையிலையும் அப்படி தான் இருக்குது, செலக்டர்ஸோட மைண்டில் அப்படி இருக்குது, டீம் மேனேஜ்மெண்ட்டோட மைண்ட் செட்டு அப்படி இருக்குது. நம்ம அதை பேசிகிட்டு இருக்கோம் நிறைய தடவை. பட் நீங்கள் டெஸ்ட் கிரிக்கெட்டை நீங்கள் எடுத்தீங்கன்னா, நீங்கள் வந்து Ranji trophy, Duleep trophy, rest of India, I mean Irani cup, இதெல்லாம் ஆடக்கூடிய பிளேயர்ஸ் எல்லாம் எடுத்து அதில் ஒரு செட் ஆஃப் பத்து பதினஞ்சு பேரை எடுத்து அவங்கள க்ரூம் பண்ணி அவங்கள எக்ஸ்க்ளூசிவ்லி ஃபார் டெஸ்ட் கிரிக்கெட்டுன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணினாதான் இந்தியனோட இந்தியா டெஸ்ட் டீம் உருப்படும். இந்த ஒயிட் பால் கிரிக்கெட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் ரெட் பாலில் இருந்ததுன்னா சத்தியமாக உருப்படாது. இன்றைக்கும் நான் சொல்கிறேன். மேபி ஒரு மூணு நாலு பிளேயர் வந்து மல்டி ஃபார்மேட் பிளேயர்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னு நான் சொல்ல. இப்போ பும்ரா மாதிரி ஆளுங்க, என்னை கேட்டால் பும்ராலாம் கூட மூணு ஃபார்மேட் ஆடுறதெல்லாம் நிறுத்தணும். ஏன்னா இந்த இந்த சீரீஸில் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு அவருது.
மூணு ஃபார்மேட் ஆடுறதை நிறுத்தணும். இப்போ ஸ்லோவாக சிராஜ் அந்த மாதிரி கட் பண்ணுறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா சிராஜுக்கெல்லாம் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்ராடில் பண்ணுற பர்ஃபார்மன்ஸு இந்தியாவில் அவர் பண்ணுறது இல்லை. ரிப்பீட்டடாக சான்ஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. ரிப்பீ நீங்கள் வந்து இந்தியாவில் பண்ணக்கூடிய ஒரு போலர்ஸ் வந்து ஷமி கேட்குறாரு, கதறாரு, எனக்கு என்னடா குறைன்னு கேட்குறாரு. அவர் ஏன் நீங்கள் ஒத்த காலில் நின்று சைட்லைன் பண்ணுறீங்க? எனக்கு புரியல. புவனேஷ்குமார் என்ன ஆனார்? ஒரு வார்த்தை பேசாமல் கொள்ளாமல் தோத்துட்டீங்களே. இந்த மாதிரி ஸ்பின் ட்ரா ட்ராக் போடுறதுக்கு டாக்டர் பிச்சுக்கு ஏற்பாடு பண்ணுறீங்க. ஒரு அந்த யஜ்வேந்தர் சாகல் மாதிரி போலரை என்ன பண்ணீங்க நீங்கள்? குழி தோண்டி போயிச்சிட்டிங்களா சொல்லாமல் கொள்ளாமல்? சொல்லவா சொல்லிட்டு போயிச்சிருக்கலாமே. நாலு பேர் வந்து நம்ம ஏதாவது அனுதாபமாக தெரிஞ்சு தெரிவிச்சிருப்போமே. அந்த மாதிரி இல்லாமல் போயிச்சிட்டிங்க. இந்த மாதிரி உங்களோட பர்சனல் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸுக்கு ஒரு டீமை எடுத்து குட்டிச்சோறு பண்ணி இந்தியாங்கிற ஒரு இந்தியன் கிரிக்கெட்டுங்கிறது வேர்ல்டு மேப்பில் எங்கேயோ இருந்ததை வந்து அவங்க கொண்டு போய் சாக்கடையில் தள்ளி இப்படி கேவலப்படுத்தியிருக்காங்க இந்த கோச்சும் இந்த செலெக்ஷன் கமிட்டி சேர்மனும். இவங்க ரெண்டு பேரும் டெஃபினெட்லி இது வந்து சில பேர் சப்பக்கட்டு கட்டுறாங்க நைஸாக, எல்லாத்தையும் அப்படியே கம்பீர் பக்கம் திருப்பி விட்டு அகர்கருக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அகர்கரும் இதில் சேர்க்கப்பட வேண்டிய ஒரு Culprit தான். அவரும் வந்து மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக எடுத்து அவங்க அவங்களா பதவி விலகணும். இந்த பிசிசிஐ பண்ணுறாங்களோ இல்லையோ அவங்களா they have to get out of it completely. அதில் நோ டவுட் அபவுட் it. எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது
இதுக்கடுத்து நம்ம டெஸ்ட்டுன்னு பார்த்தோன்னா ஸ்ரீலங்காவில் ஒரு டூர் போகிறோம். அதுவும் ஆகஸ்ட் மாதம் தான் போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஸ்ரீலங்காவில் நமக்கு என்ன மாதிரியான ஹோம் அட்வான்டேஜ் அவங்க வச்சுக்கிட்டு நம்மளை ஆட்டி படைச்சாங்கன்னு தெரியும். அந்த டீமை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன சார் நினைக்கிறீங்க? இதெல்லாம் பார்த்து இன்னும் திருந்துவாங்களா? அடுத்தடுத்து போவாங்களா?
திருந்தணும் சந்தோஷ். திருந்து திருந்ததுங்கிறது என்ன, திருட்டுத்தனமாக பண்ணியிருக்காங்க அது இல்லை. அதாவது என்ன என்ன நம்ம மீன் பண்ணோன்னா இப்போ வந்து அடுத்த டெஸ்ட் சீரீஸ் வந்து உங்களுக்கு I think ஆகஸ்டில் தான் வருது. அடுத்த ஆகஸ்டில் தான் அகேன்ஸ்ட் ஸ்ரீலங்கா இன் ஸ்ரீலங்கா இருக்குது. அதுக்குள்ளே பெரிய கேப் இருக்குது உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு பத்து பதினோரு மாதம் கேப் இருக்கிறதுனால டொமஸ்டிக் கிரிக்கெட்டுக்கெலாம் இந்த செலெக்ஷன் கமிட்டி வந்து போகணும், விசிட் பண்ணணும், செலக்டர்ஸ் போய் நிறைய மேட்சஸ் பார்க்கணும். அதில் வந்து மறுபடியும் சொல்லிட்டேன், அந்த வார்த்தையை நான் திருப்பி திருப்பி அண்டர்லைன் பண்ணுறேன். விருப்பு வெறுப்பு இல்லாமல் கிரிக்கெட்டை மட்டுமே மனசில் வச்சு டீமை எடுக்கணும். அவன் சீனியராக இருந்தாலும் சரி, ஜூனியராக இருந்தாலும் சரி, அவனுக்கு முப்பத்தஞ்சு வயசாக காரனாக இருந்தாலும் சரி, முப்ப இருபத்தோரு வயசு பையனாக இருந்தாலும் சரி, அவனுக்கு முப்பத்தஞ்சு ஆஸ்திரேலியாவிலலாம் முப்பது வயசுக்கு மேலே தான் டெபுவே பண்ணுறாங்க. முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வயசுல தான் பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வராங்க. அவன் ஏழு எட்டு வருஷம் பிச்சு எடுக்கிறான் அவங்க லோக்கலில், அதுக்கப்புறம் தான் உள்ளே வராங்க. இங்கே முப்பது வயசுக்கு தாண்டினாலே அவனுக்கு வயசாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக வெளியே தள்ள தான் பார்க்குறாங்க. ஏன்னா அவன் தான் வந்து சொல்லுங்க எஜமான்னு சொல்கிறது இல்லைல்ல. அதனால் அந்த மாதிரி ஒரு கேட்டால் இந்த சூப்பர் ஸ்டார் கல்ச்சர் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்லாம் பேசுகிறாங்க. இதெல்லாம் சூப்பர் ஸ்டார் கல்ச்சர் இருக்கக்கூடாதுன்னு யார் பண் கொண்டு வருது? அது நீங்கள் தான் கொண்டு வருவீங்க. நீங்கள் தான் பிசிசிஐயில் அவங்கள தூக்கி தலையில் வச்சு ஆடுவீங்க. நீங்கள் தான் இருக்கிற கார்ப்பரேட் பூரா அவங்ககிட்ட ஒரு ஆடு கொடுக்கும். அவனை சூப்பர் ஸ்டார் ஆக்கிறதும் நீங்கள் தான், அவன் சூப்பர் ஸ்டார் ஆகிட்டான்னு சொல்லிட்டு புலம்புறதும் நீங்கள் தான். என்ன என்ன லாஜிக்குன்னு எனக்கு புரியல. இது அந்த சூப்பர் ஸ்டார் கல்ச்சர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பே சீனியர்ஸ் எல்லாரும் அனுப்பிட்டீங்க. ஓகே, ரைட்டு. இப்போ ஜூனியர்ஸை வச்சு நீங்கள் நடத்தி காட்டுங்க. நடத்தி காட்டல இல்லை, அப்போ நீங்கள் பண்ணினது தப்புன்னு தானே அர்த்தம். அந்த மாதிரி எக்ஸ்போஸ் ஆகிட்டு இருக்கு. நிறைய ரெட் பால் கிரிக்கெட் ஆடுறவங்கள உள்ளே கொண்டு வரணும். அவங்கள வந்து சென்ட்ரல் கான்ட்ராக்டில் எடுத்து ஒரு ஐ மூணு ஃபார்மேட்லேயும் ஆடக்கூடிய பிளேயர்ஸுக்கு என்ன நீங்கள் பணம் கொடுக்குறீங்களோ, அதாவது ஒரு ஐபிஎல் ஆடக்கூடிய தகுதி இருக்கிற ஒரு ஆள் எவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ சம்பாதிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு உங்களுக்கு ஒரு பால் பார்க் நம்பர் தெரியும். அந்த மாதிரி சம்பாதிப்பாங்களோ, அதனால் நான் ஐபிஎல் ஆடாததுனால நான் பண நஷ்டம் எனக்கு வந்துடுச்சின்னு குறைப்படாத அளவுக்கு இந்த ரெட் பால் கிரிக்கெட்டில் எடுக்கிற பிளேயர்ஸுக்கு அவங்க சென்ட்ரல் கான்ட்ராக்டில் டூ எக்ஸ் த்ரீ எக்ஸ்னு அவங்களுக்கு கொடுத்து, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் இப்போ அஞ்சு கோடி ரூபாய்க்கு ஒருத்தர் ஒரு பிளேயர் எடுக்கிறீங்க, இந்த மூணு ஃபார்மேட்டுக்கும் இல்லை பிளேயர் எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு பன்ன பத்து கோடி ரூபாய் பன்னெண்டு கோடி ரூபாய் கொடுத்து அவங்கள அதில் வச்சு இந்த பக்கத்தை பார்த்து அவங்க அட்ராக்ட் ஆகாத மாதிரி டெடிக்கேட்டடாக ஒரு டீம், ஒரு ஸ்குவாடு, ஒரு மேபி ஒரு பதினஞ்சு இருபது பேர் ஒரு ஸ்குவாடு, அதாவது இப்போ வந்து ஃபாஸ்ட் bowling ஆடக்கூடிய ஆட்களாகவும், ஸ்பின்னு ஸ்பின் ஆடக்கூடிய ஒரு ஆட்களாகவும், பவுன்சி ட்ராக்னா இந்த மாதிரி ஆடுமா ஆடுவான் இவன், ஷார்ட் பீஸ் இவன் வீக் அப்படின்னு சொன்னால் அவனை வேறு இதில் யூஸ் பண்ணலாங்கிறத மாதிரி பார்த்து அந்த மாதிரி நீங்கள் ஒரு செட் ஆஃப் பதினஞ்சு இருபது பேரை வச்சாதான் அதுக்குள்ளேருந்து ஃபார்ம் பண்ணாதான் நடக்கும். இப்போ நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டீம் எடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ண ஆட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு முக்கியமான ஒரு ஃபிஃப்டி ரன்ஸ் அடித்து தெம்பா பவுமா பண்ணி கொடுத்தாரு, விக்டரிக்கு ஒரு வழிவகுத்து கொடுத்தாரு அந்த மேட்ச்சு. பவுமா ஐபிஎல் ஆடுறாரா? இல்லை. இந்த முத்துசாமி ஐபிஎல் பிளேயரா? திடீர்னு வந்து ஒரு செஞ்சுரி அடிச்சார். அவர் வந்து உங்களோட வேர்ல்டு கிளாஸ் ஸ்பின்னர்ஸ்க்கு அகேன்ஸ்டா அவர் ஐபிஎல் பிளேயரா? இல்லை. ஸோ இவங்கெல்லாம் வந்து ஐபிஎல் இதில் நீங்கள் இப்போ மார்க்கோ யான்சன் ஒருத்தன் தான் ஐபிஎல் ஆடுற ஆள், அதுலேருந்து ஸ்டப்ஸு சொல்லலாம் வேணாம். அது மற்றபடி வேறு யார் இருக்காங்க? ஒன்று பெ பெருசாக ஐபிஎல்ல ஐபிஎல் டீமில் இருந்தால் கூட பெருசாக பர்ஃபார்ம் பண்ணவங்க யார் இருக்கார்? ஒன்றும் பெரிய ஆட்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த டீமுக்கு இந்த ஹார்மர் ஐபிஎல் ஆடுறாரா? அந்த மாதிரி நீங்கள் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க இந்த இந்த சீரீஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து அவங்களாம் ஐபிஎல் ஆடுற ஆட்கள் கிடையாது. ஐபிஎல்னால் நான் சொல்கிறது வந்து அந்த டி டுவெண்ட்டி ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட் இல்லை, அதெல்லாம் ஆடுற ஆட்கள் கிடையாது. அவங்க ஜென்யூன் ஜென்யூனாக கிரிக்கெட்டை ரெட் பால் கிரிக்கெட் ஆடக்கூடிய ஆட்கள். அவங்க தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு போகிறாங்க டெஸ்ட் கிரிக்கெட்னு வரும்போது. இதே ஹார்மர் வந்து நாளைக்கு ஒன் டேக்கு ஆடும்போது பாட்டான்னு பொழப்பாங்க நம்ம ஆளுங்க.
அபிஷேக் சர்மா வந்தாருன்னா தூக்கி அடிப்பார், மிட் விக்கெட் மேலே வைப்பார் அவர். ஸோ அது வேற. நீங்கள் நம் இதில் இந்த இதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இதில் வந்து அந்த மாதிரி ஒரு டீமை செலக்ட் பண்ணி, அப்படி ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி, டெவலப் பண்ணி, நர்ச்சர் பண்ணி, அவங்களுக்கு தேவையான எல்லாம் கொடுத்து அந்த மாதிரி பொக்கிஷமாக அதை பாதுகாத்து வந்தால் தான் இனிமேல் டெஸ்ட் கிரிக்கெட்டுங்கிறது இந்தியாவில் மறுபடியும் பழைய இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இவங்க இந்த மாதிரி ஒரு தான் தோன்றித்தனமாக ஒரு டீம் செலக்ட் பண்ணுறது, அதுக்கு தான் தோன்றித்தனமாக ஒரு பேட்டிங் ஆர்டர் போடுறது, ஒரு லெவன் எடுக்கிறது அப்படிலாம் இருந்தாங்கன்னா கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு நேர இந்தியன் டெஸ்ட் கிரிக்கெட் கொலை செய்யப்படுகிறது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.